சம்பவம் செய்ய போகும் விஜய், தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியின் திட்டம் என்ன? அண்ணாமலை வெளியிட்ட முக்கிய தகவல். இப்போது தமிழ்நாட்டில் அரசியல் பரப்பில் வெப்பம் அதிகரித்து வருகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தங்களது அரசியல் திட்டங்களை தீவிரமாக நகர்த்தி வருகின்றன. இந்த நிலையில் தமிழகத்தில் புதிய அரசியல் சூழல் உருவாகி வருவதாக அண்ணாமலை கூறியிருக்கிறார். அதோடு நடிகர் விஜய் அரசியலில் களமிறங்குவது மாநில அரசியலில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற விஷயத்தையும் அவர் பகிர்ந்துள்ளார். தமிழகத்தில் தேர்தல் இன்னும் ஒரு ஆண்டிற்கு பிறகே என்றாலும் இப்போதே அரசியல் களம் சூடுபிடித்துவிட்டது. அனைத்து கட்சிகளும் எதிர்கால அரசியல் கணக்குகளை மனதில் கொண்டு தங்களது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. குறிப்பாக திமுக கூட்டணி இப்போதைக்கு பெரிய சிக்கல்கள் எதுவுமின்றி ஒற்றுமையாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுக கூட்டணியின் நிலைமை பற்றி இதுபோல் உறுதியாக சொல்ல முடியாது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும்போதே பாஜகவின் என்டிஏ கூட்டணியில் அதிமுக இணைந்தது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கூட்டணியில் இருந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் ஒன்றன் பின் ஒன்றாக விலகினர். இது பாஜகவுக்கு சற்று அழுத்தத்தை ஏற்படுத்தியதாகவே கருதப்படுகிறது. இந்நிலையில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். சென்னையில் பேசிய அவர், நான் ஏற்கனவே கூறியபடி இந்த விவகாரத்தில் எந்த தலைவர்களும் அவசரப்படக்கூடாது. என்ன நடக்கிறது என்பதை பொறுமையாக கவனிக்க வேண்டும். ஓ பி எஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் அனுபவமிக்க தலைவர்கள். அவர்கள் சூழ்நிலையை நன்றாக புரிந்து கொள்வார்கள் என நம்புகிறேன். நமது நோக்கம் ஒன்றே, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது. வார்த்தை மோதல்கள் எதையும் தீர்க்காது, மாறாக மோதலை அதிகரிக்கும். ஆகையால் இன்றைய சூழ்நிலையில் பொறுமையுடனும் ஒருமைப்பாட்டுடனும் செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் நாம் அனைவரும் ஒரே அணியாக இருந்தோம். அதுபோலவே இன்றும் அனைவரும் பொறுமையாக ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்பதே என் வேண்டுகோள். அடுத்த ஒரு மாதம் மிக முக்கியமானது. விஜய் செப்டம்பர் பதிமூணு முதல் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். சீமான் ஏற்கனவே தீவிர பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார். இதனால் தமிழக அரசியல் சூழ்நிலையில் இதுவரை இல்லாத புதிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் எப்போதும் இரண்டு முனை போட்டிதான் நிலவியது. ஆனால் இப்போது சூழல் மாறியுள்ளது. அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் மூன்றாவது அணியோ நான்காவது அணியோ வலுப்பெறுமா என்பது தெளிவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாரையும் புறந்தள்ள முடியாது. தமிழகத்திற்கு சிறந்த திட்டங்களை வழங்குபவர்களே ஆட்சியை பிடிப்பார்கள். எனவே நாம் கூர்மையுடன் எல்லோரையும் அரவணைத்து ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும். இது பாஜகவின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும்.
அதனால்தான் நான் எந்த விஷயத்திலும் கருத்து தெரிவிக்காமல் இருந்தேன். மேலும் டிடிவி தினகரன் பிரதமர் மோடி மீது அதிக மரியாதை வைத்திருப்பவர். ஆகையால் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடந்த சில விஷயங்கள் சலிப்பை உண்டாக்கினாலும் அனைத்தும் விரைவில் சரியாகும் என்று தெரிவித்தார்.